ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் கலவை சாதம். தேங்காய் கலவை சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப்பு சாதம், வடித்த சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வச்ச சாதம் கூட எடுத்துக்கலாம், கொஞ்சம் உதிரி உதிராக இருக்கிற மாதிரி. ஒரு ரெண்டு சில்லு தேங்காய், ரெண்டு பத்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, தேங்காய் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், வரமிளகாயில் ஒரு நாலு வரமிளகா, ஒன்று தாளிக்கிறதுக்கு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் நிலக்கடலை பருப்பு. ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த தேங்காய் போட்டுக்கலாம். நாலு வரமிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு கருவேப்பிலை வந்து ஒரு ஒரு இனுக்கு எடுத்திருக்கேன். இந்த கடுகும் பெருங்காயம் போட்டுட்டேன், ஜீரகம், இதெல்லாம் நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். இல்லை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். இந்த ஒரே ஒரு மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கடலை பருப்பையும் நிலக்கடலை பருப்பையும் சேர்த்துட்றேன். நல்லா வறுபடும். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் இந்த கலவையை சேர்த்துருவோம். இதை வந்து கை விடாமல் கலருங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி வந்துடும். நல்லா கிளறி விட்ருங்க. இல்லை இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்துட்றேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்ருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சாதத்துக்கு சேர்த்தே நான் வந்து இதில் சேர்த்துட்றேன். நல்லா வந்து கிளறி விட்ருங்க. சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இதில் சாதத்தை சேர்த்துடலாம். சிம்லேயே வச்சுக்கிட்டு கிளறுங்க, அப்போ தான் வந்து பிடிக்காமல் ஒட்டாமல் வரும்.
அவ்வளோதாங்க, இந்த சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இல்லை கொத்தமல்லி தழை இல்லைன்னா கருவேப்பிலை கூட நம்ம வந்து தூவி இறக்கிடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. தொட்டுக்கிறதுக்கு அப்பளமோ வடமோ சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய தேங்காய் கலவை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. காலையில் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம்னா டக்குன்னு இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வடை இல்லைன்னா ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி தேவாமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.